Welcome to YES Academy. நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்னா, வனத்துறை எக்ஸாம்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம், டெய்லி டாபிக் வைஸாக ஒரு இருபது கொஸ்டின் பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காந்தவியல். ஆல்ரெடி நம்ம என்ன பண்ணிட்டோம், வெப்பம், அமிலம், காரம் அதெல்லாம் பார்த்துருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா காந்தவியல் டாபிக் பார்க்க போகிறோம். டிஎன்பிஎஸ்சி எடுக்கிறதுனால கொஸ்டின் என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்டாண்டர்டாக தான் கேட்பாங்க. அதனால் நம்மளாம் என்ன பண்ணுறோம், ஸ்டாண்டர்டாகவே சிலபஸ் வைஸாகவே நம்ம என்ன பண்ணுறோம், டாபிக் வைஸாக கொஸ்டின் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி வந்து காந்தவியல் பாடம். நீங்கள் காந்தவியல் பாடம் படிச்சுட்டு இந்த கொஸ்டினை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிவைஸ் மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். பூமியின் காந்தத்தன்மை, அதாவது பூமியின் காந்தத்தன்மை எந்த விளைவால் ஏற்படுகிறது? சரிங்களா? பூமியின் காந்தத்தன்மை எந்த விளைவால் ஏற்படுகிறது? பாருங்க, ஆப்ஷன் பாருங்க. டைனமோ விளைவு, டாப்ளர் விளைவு, மேக்னஸ் விளைவு, சூரிய விளைவு. இப்படி இந்த இப்போ நாலு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நாலுமே நம்ம என்ன பண்ணணும், புக்கில் படிச்சிருந்தோம்னா இல்லை ஒரு ரெண்டு தெரிஞ்சிருந்தாலே இது வராது இது வராதுன்னு ஒமிட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். இது என்னென்ன டாப்ளர் விளைவுனா என்னென்னு நம்ம போய் புக் எடுத்து பார்க்கணும், மேக்னஸ் விளைவுனா என்னென்னு பார்க்கணும், சூரிய விளைவுனா என்னென்னு நம்ம பார்க்க கற்றுக்கிறணும். இப்போதுலேருந்தே கற்றுக்கிட்டனால தான் நம்ம என்ன பண்ண முடியும், ஆப்ஷனை ஒமிட் பண்ணி போட முடியும். இதுக்கு ஆன்சர் என்னன்னா டைனமோ விளைவு. பூமியின் காந்தத்தன்மை எந்த விளைவால் ஏற்படுகிறதுனா டைனமோ விளைவு. அடுத்து பாருங்க, செகண்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு இயற்கை காந்தம், ஒரு இயற்கை காந்தம் என்பது பின்வரும் ரசாயன கலவையின் தாது. இப்ப இயற்கையாக இயற்கை காந்தம் இருக்கு, செயற்கை காந்தம் இருக்கு. அதுவே ஒரு கொஸ்டின் கேட்கலாம், இயற்கை காந்தம்னா என்ன, செயற்கை காந்தம்னா என்னன்ட்டு. நீங்க என்ன பண்றீங்க, செயற்கை காந்தத்துக்கு என்னென்ன எடுத்துக்காட்டோ நமக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுல ஒரு இயற்கை காந்தம் என்பது எந்த ரசாயன கலவையின் தாது? இரும்பு ஆக்சைடா? கிடையாது. இரும்பு நைட்ரேட்னாலும் கிடையாது. இரும்பு ஹைட்ராக்சைடு. இரும்பு ஹைட்ராக்சைடு தான் என்னது, இயற்கை காந்தத்தின் ரசாயன கலவையின் தாது. சரிங்களா? இரும்பு ஹைட்ராக்சைடு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, அல்னிகோ என்பது எந்த கலவை? இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணாலே தெரிஞ்சு போறோம். பாருங்க, அலுமினியம் ஏஎல், என்ன என்னது நிக்கல், கோண கோபால்ட். பாத்தீங்களா? ஏஎல்னா என்ன, அலுமினியம், நிக்கல், கோபால்ட். அப்ப என்னது இதுலயே தெரிஞ்சு போச்சு, ஆப்ஷன் சி. சரிங்களா? நம்ம டிரான்ஸ்லேட்டர் தெரிஞ்சாலே ஈஸியாக போட்டுடலாம். இதில் போயிட்டு நம்ம குழம்பிக்கிட்டு அலுமினியம் தான் இருக்குது, டக்குன்னு அலுமினியம் சூஸ் பண்ணிட்டு போயிடக்கூடாது. எல்லா ஆப்ஷனுமே வாசிச்சு பார்க்கணும். அடுத்து பாருங்க, காற்று டேஸின் எடுத்துக்காட்டு ஆகும். காற்று என்பது டேஸின் எடுத்துக்காட்டு ஆகும். பாருங்க, பாராகாந்த பொருள், டயாகாந்த பொருள், அயாகாந்த பொருள் இவற்றில் ஏதும் இல்லை. காற்று என்பது பாராகாந்த பொருள். சரிங்களா? இது ஏதாவது ஒரு ஷார்ட்கட் மாதிரி, காற்று அங்கே பாடுறான், காற்று நிறைய அடிக்குது அங்கே பாடுறா அப்படின்ற மாதிரி பாரா காந்த பொருள்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, ஒரு மின்காந்தத்தின் மையமானது டேஷால் ஆனது. ஒரு மின்காந்தத்தின் மையமானது டேஷால் ஆனது. ஒரு மின்காந்தம் இருக்குன்னா அதோட மையத்துல என்ன இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆப்ஷன் பார்த்தா மென் இரும்பு, மெக்னீசியம், தாமிரம், எஃகு. இதுக்கு ஆப்ஷன் என்னன்னா ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, மென் இரும்பு. மின்காந்தத்தின் மையமானது என்ன இருக்கும்? மென் இரும்பு தான் இருக்கும். அடுத்து பாருங்க, இது ரிப்பீட்டடான கொஸ்டின் தான். தங்கு தடையின்றி நம்ம எதுவுமே டச் பண்ணாம ஒரு காந்தத்தை தொங்க விட்டோம்னா அது எந்த திசையில இருக்கும்? பாருங்க, தங்கு தடையின்றி தொங்க விடப்பட்ட காந்தம் ஒன்று எப்பொழுதுமே டேஷ் திசைகளில் தான் இருக்கும். இப்ப இருக்குல்ல, வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு அப்படின்னு இருக்கும்போது எந்த திசையில அந்த காந்தம் வந்துட்டு எப்பயுமே டச் பண்ணாம இப்ப நம்ம தொங்க விட்டோம்னா அது எந்த திசையில இருக்குன்னா பாருங்க, வடக்கு கிழக்கான்னு பார்த்தா இல்ல, கிழக்கு மேற்கு கிடையாது, மேற்கு வடக்கு கிடையாது, வடக்கு தெற்காக தான் இருக்கும். சரிங்களா? ஒரு சட்டகாந்தத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாலே வடக்கு தெற்காக தான் எப்பயுமே இருக்கும். சரிங்களா? சக்தி வாய்ந்த மின்காந்தம் பயன்படும் கருவி. நம்ம காந்தம்ன்றது நிறைய இதுக்கு நம்ம யூஸ் பண்றோம். சின்ன பொருள்ல இருந்து பெரிய இப்போ எஸ்கலேட்டரு, லிஃப்ட்டு, அது மாதிரி நிறைய பார்க்குறோம். நம்ம துறைமுகத்துலலாம் பார்த்தோம்னா ஓவரா உள்ள வெயிட் உள்ளதை மேக்னெட்டை பொருத்தி தூக்குவாங்க. அது மாதிரி தான் தூக்குறது தான் பழுதூக்கி. சக்தி வாய்ந்த மின்காந்தம்னா என்னது? பழுதூக்கி. ஆப்ஷன் வேற பாருங்க, அழைப்பி மணி கிடையாது, சைக்கிள் டைனமோவும் கிடையாது, மின் தூக்கியும் கிடையாது. இதுல இருந்து உங்களுக்கு ஒரு கொஸ்டின் கேட்கிறேன், டைனமோவை கண்டுபிடித்தவர் யார்? சரிங்களா? டைனமோவை கண்டுபிடித்தவர் யாருன்னு நீங்க என்ன பண்ணுங்க, புக்கில் பார்த்தோ இல்லாட்ட கூகுளில் சர்ச் பண்ணியோ சொல்லுங்க. இதுக்கு ஆன்சர் பழுதூக்கி. நம்ம இப்போ சொன்னோம்ல காந்தத்தின் பயன்கள் என்னென்னு நம்ம படிச்சுட்டு வச்சுக்கிறோம். அதுல பாருங்க, தானியங்கி படிக்கட்டுகளில் பயன்படுவது சட்ட காந்தமா? சட்ட காந்தம்னா எப்படி இருக்கும்ல? இல்ல. மின்காந்தம், லாடக்காந்தம், ஊசி காந்தம். இதுல என்னன்னா தானியங்கி படிக்கட்டுனால என்ன பண்றோம், தானா இயங்க முடியாதுல ஒரு மின்காந்தம் தேவைப்படும் கண்டிப்பா. அதான் வந்துட்டு தானியங்கில பயன்படுது. அடுத்து பாருங்க, புவி காந்தத்தை கண்டுபிடித்தவர் யார்? இது சிக்ஸ்த் புக்லயே இருக்குன்னு நினைக்கிறேன். புவி காந்தத்தை கண்டுபிடித்தவர் யார்? Boras, Hematite, Magnus, William Gilbert. William Gilbert. சரிங்களா? புவி காந்தத்தை கண்டுபிடித்தவர் யாருன்னா வில்லியம் கில்பர்ட். இந்த மேக்னஸ் இருக்குல்ல, இந்த ஆப்ஷனை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மேக்னஸ் அவர் எந்த எந்த விளையாட்டு துறையில இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியுதா? அந்த விளையாட்டுத்துறை என்னன்னு நீங்க என்ன பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எஸ்ஏ அலகு இல்லாட்டா ஒரு நார்மல் அலகு எப்பயுமே ரிப்பீட்டடாக கேட்டுட்டு இருக்கோம். காந்த புலத்தின் அலகு பாருங்க, அழுத்தத்தின் அலகு தான் பாஸ்கல், பாஸ்கல் வராது. அடுத்து பாருங்க வாட்டு வராது. காந்த புலத்தின் அலகு டெஸ்லா. காந்த புலத்தின் அலகு என்ன? டெஸ்லா. அடுத்து பாருங்க காந்த பாயத்தின் அலகு. நம்ம மேல மேல பார்த்தது என்னது? ரெண்டுத்தும் குழப்பிடக்கூடாது, அதுதான் அடுத்தடுத்த கொஸ்டின். காந்த புலத்தின் அலகு என்னன்னு பார்த்தோம்னா டெஸ்லா. காந்த பாயத்தின் அலகு, சரிங்களா? காந்த பாயத்தின் அலகுன்னு கேட்டா வேப்பர், சரிங்களா? ரெண்டுமே நல்லா பார்த்து வச்சுக்கணும். நம்ம புவி காந்தம் பார்த்தோம். இதுல பாருங்க, மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டுபிடித்தவர் யார்? மேக்னஸ், மேக்னஸ் கிடையாது, ஹான்ஸ் கிறிஸ்டியன் அயர்ஸ்டட். இவர் தான் என்ன பண்ணியிருப்பாரு? மின்னோட்டத்தின் காந்த விளைவை கண்டுபிடித்தவர் யாருன்னா ஹான்ஸ் கிறிஸ்டியன் அயர்ஸ்டட், சரிங்களா? அடுத்து பாருங்க, விசை செயல்படும் திசையை தெரிந்து கொள்ள உதவும் விதி. இப்ப விசைனாலே நமக்கு என்ன ஃபோர்ஸ் மேக்சிமம் எல்லாருக்கும் என்ன பண்ணுவோம், இடது கை தான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும், சரிங்களா? பிளெமிங்கின் இடது கை, இடது கை ஒன்றரை பேருக்கு ஸ்ட்ராங்கா இருக்கும், வலது கை இருக்கும். நீங்க எப்படி நான் வச்சுக்கிட்டா விசை விசை செயல்படும் திசையை தெரிந்து கொள்ள உதவும் விதி என்னன்னா பிளெமிங்கின் இடது கை. இந்த ரெண்டுமே படிச்சுக்கணும், குழப்பிக்கிட்டே இருக்கும். பிளெமிங்கின் வலது கை விதினாலும் குழப்பம், பிளெமிங்கின் இடது கையினாலும் குழப்பம். இதுக்கு ஆன்சர் என்னன்னா இடது கை, சரிங்களா? அடுத்து பாருங்க, மின் மோட்டாரின் மின்னோட்டத்தின் திசையை மாற்ற பயன்படும் கருவி. இந்த கொஸ்டின் நிறைய பேர் மிஸ்டேக் பண்ண வாய்ப்பு இருக்கு. மின் மோட்டாரின் மின்னோட்டத்தின் திசையை மாற்ற பயன்படும் கருவி டைனமோ கிடையாது, மின்னியற்றி கிடையாது, மின் மாற்றின்னு நிறைய பேர் போட வாய்ப்பு இருக்கு. ஆனா மின் மாற்றியும் கிடையாது. பிளவு வளைய திசை மாற்றி. புக்கில் எடுத்து பார்த்தீங்கன்னாலே நம்ம போர்டு லெட்டர்ல கொடுத்துருப்பாங்க. மின் மோட்டாரின் மின்னோட்டத்தின் திசையை மாற்ற பயன்படும் கருவினா பிளவு வளைய திசை மாற்றி, சரிங்களா? அடுத்து பதினஞ்சாவது கொஸ்டின், தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையை விளக்கும் விதி. அதாவது தூண்டப்பட்ட, நம்ம நிறைய விதி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதுல என்ன விதினா இதை பாருங்க, பிளெமிங்கின் இடது கை விதி முக்கியமா படிக்கணும், வலது கையும் படிக்கணும், சரிங்களா? இதுல இருந்து நம்ம விசையின் விசை கா திசை எந்த விரல்ல வந்துட்டு காமிக்குது எல்லாமே அது வந்துட்டு தனியாக ஒரு விரல் படம் போட்டு நம்ம புக்கில் கொடுத்துருப்பாங்க. இதுல என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னா தூண்டப்பட்ட மின்னோட்டத்தின் திசையை விளக்கும் விதினா லென்ஸ் விதி, சரிங்களா?
அடுத்து பாருங்க பதினாறு, கீழ்கண்டவற்றுள் எந்த விதி மின்னியற்றி விதி என அழைக்கப்படுகிறது? கீழ்கண்டவற்றுள் எந்த விதி மின்னியற்றி விதி? அப்ப விதிகள் எல்லாமே நம்ம படிச்சு வச்சுக்கிறோம். அதுவும் மின்னியற்றி விதி என அழைக்கப்படும் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பாருங்க, பிளெமிங்கின் வலக்கை விதி, லென்ஸ் விதி, பிளெமிங்கின் இடது கை விதி, இவற்றில் ஏதுமில்லை. பிளெமிங்கின் வலக்கை விதி, அதான் என்ன சொல்றோம், மின்னியற்றி விதி. அடுத்து பாருங்க, மின்மாற்றி எந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறது? மின்மாற்றியானது எந்த கொள்கையின் அடிப்படையில் செயல்படுகிறதுனா ஆப்ஷன் ஏல உள்ளது பாருங்க, மின்காந்த தூண்டலின் அடிப்படையில் தான் செயல்படுகிறது. அப்ப மின்மாற்றினா என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்கணும். சரிங்களா? அடுத்து பாருங்க, இயற்கை காந்தம் செயற்கை காந்தம் ரெண்டு இருக்கு. சரிங்களா? இதுல கொஸ்டின் கேட்டிருக்காங்க பாருங்க, கீழ்கண்டவற்றில் வலிமையான இயற்கை காந்தம் என்ன? வலிமையா நமக்கு பூமியில இயற்கையா கிடைக்கக்கூடாதுதான் மேக்னடைட். சரிங்களா? Option A. Already பார்த்தோம்னா டெஸ்லா எதோட அலகு? காந்த புலமா பாயமா? காந்த புலத்தின் அலகுதான் என்னது? டெஸ்லா. சரிங்களா? அப்படி பார்த்தோம்னா ஒரு டெஸ்லா என்பது பத்தாயிரம் காஸ். அப்ப ஒரு டெஸ்லான்னா என்ன? பத்தாயிரம் காஸ். ஆல்ரெடி பார்த்துருக்கோம், காந்த புலத்தின் அலகுனா டெஸ்லா, காந்த பாயத்தின் அலகுனா வேப்பர். கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க. அடுத்து பாருங்க, இரும்பு கோபால்ட் நிக்கல் ஆல்ரெடி பார்த்தோம், அல்னிகோ பார்த்தோம். அது மாதிரி இரும்பு கோபால்ட் நிக்கல் ஆகியவை எவ்வகை காந்தம் பொருட்கள்? சரிங்களா? டயா காந்த பொருள்னாலும் கிடையாது, நல்லா பார்த்துக்கணும். இரும்பு கோபால்ட் நிக்கல் பாரா காந்த பொருள் கிடையாது, பெரோ காந்த பொருள். சரிங்களா? ஆல்ரெடி நம்ம பார்த்தோம் என்னது அல்னிகோ, அது என்ன? அலுமினியம் நிக்கல் கோபால்ட். அது மாதிரி இது வந்து இரும்பு கோபால்ட் நிக்கல் என்பது எவ்வகை காந்த பொருள்னா பெரோ காந்த பொருள். சரிங்களா? இன்னைக்கான இருபது கொஸ்டின் முடிஞ்சிருச்சு. நீங்க என்ன பண்ணுங்க, காந்தவியல் டாபிக்கை படிங்க. படிச்சுட்டு அதுக்கடுத்து இந்த ரிவிஷனுக்கு இந்த ஒரு இருபது கொஸ்டினை பாருங்க. சரி, நன்றி.